இன்புற்று வாழ்க. வணக்க மக்களே, அனைவரும் நீடூடி வாழ்க. இன்று 22/11 என்னுடைய இனிய பிறந்த நாள். உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் மக்களே, மாணாக்கர்களே. நீங்களாம் சீரும் சிறப்புமாக இருக்க என்னுடைய நடராஜ என்னுடைய ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு பதிவினை கொடுப்பதற்காக தான் இன்று நான் காத்திருக்கிறேன். நல்ல பதிவு, அருமையான நல்ல ஒரு மருந்து இது உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆக்கணும். இந்த காலத்துல 4-5 ஊருக்கு தான் ஒரு வைத்தியர் இருப்பாங்க. அந்த வைத்தியர் அந்த குடும்பத்திலே தான் இருப்பாங்க, பாரம்பரியமாக இருப்பாங்க. அப்படிலாம் இல்லாம ஒரு 10 ஊர் இருக்குன்னா ஒரு சென்டர்ல ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு வைத்தியர், பெரிய வைத்தியர் இருப்பார். அங்க எல்லாரும் அங்க வருவாங்க. அப்படிலாம் இல்லாம வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆக்கணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கங்களே மக்களே. இந்த தருணத்தில் நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்தினை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கலான்ட்டு இருக்கிற மக்களே. மருந்தெல்லாம் அற்புதமான மருந்தாக, எந்த மருந்துகளாக இருந்தாலும் என்னுடைய குருநாதர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த மருந்துகள் அற்புதமான மருந்துகள், சாதாரணமாக மருந்துகள் அல்ல. என்னுடைய குருநாதர்கள்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்த மருந்துகள்லாம் நல்ல ஒரு அற்புதமான நல்ல மருந்தினை தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த மருந்து என்னை விட போயிடக்கூடாது. நீங்கள்லாம் அந்த மருந்துகள்லாம் நீங்கள்லாம் தெரிஞ்சு நீங்கள்லாம் செய்து நீங்கள்லாம் நல்லபடியாக இருக்கணும், நோய்களை தீர்க்கணும், பல பேருக்கு நோய்களை தீர்க்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரே குறிக்கோள். அருமையான இந்த நேரத்திலே உங்களுக்கு இந்த அருமையான அந்த மருந்தினை சொல்ல போறேன். நீங்கள் அனைவரும் நல்ல ஒரு நோட்டுகள் எடுத்து, ஒரு லாங் சைஸ் நோட்டு எடுத்து அதிலே என்னுடைய குறிப்புகளை நீங்கள் கவனமாக எடுத்ததை வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நல்ல மருந்து இது, அருமருந்து இது, பெருமருந்து. இந்த மருந்தை உங்களுக்கு சிறப்பாக நான் வந்து உங்களை கொடுக்குறேன். இந்த மருந்தை நீங்கள்லாம் இதை வந்து நான் எப்படி சொல்றேனோ அதுபடி நீங்கள் பார்த்து கடைசி வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்டிக் பண்ணாத பார்த்து அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. புரிதல்கள் நன்றாக இருக்கும்.
நாங்களாம் ஒரு ஒரு ஊரெல்ல, நாங்கள் சென்ற ஊரெல்லாம் கணக்கில் அடங்காத எண்ணில் அடங்காத ஊர்களெல்லாம் சென்று குருமார்களை நான் சந்திச்சு வந்திருக்கிறேன். சந்திச்சு அவர்களிடத்தில் என்னென்ன மருந்துகள் இருக்குது, முக்கியமான மருந்துகள் இருக்குது, உயிர் காக்கிற மருந்து என்னென்ன மருந்து இருக்குது அப்படின்னு நான் வேற ஒண்ணுமே நான் கேட்க மாட்டேன். ஐயா, உங்களிடத்தில் உயிர் காக்கிற மருந்து ஏதாவது முக்கியமான நல்ல மருந்து இருந்தால் சொல்லுங்கய்யா அப்படின்னு தான் நான் கேட்பேன். அவங்களாம் அதுக்கு இசைஞ்சு என்னுடைய அன்புக்கும் பண்புக்கும் அவங்களாம் இசைஞ்சு அவங்கள்ட்ட இருக்கிற அத்தனை மருந்துகளையும் என்கிட்ட சொல்லுவார்கள். மக்களே, மாணாக்கர்களே, அதனால ஒவ்வொருத்தருடைய முறைகளும் எனக்கு தெரியும். இதிலே வைராக்கிய முறைகள்லாம் இருக்குது. அந்த வைராக்கிய முறைகள் சாதுக்கள் கிட்ட தான் இருக்கும். நான் சொல்லுவார், கொல்லி வைக்கும் பிள்ளைக்கும் சொல்லாதே, அவன் தவறாக நடந்து விடுவான்டா, சொல்லாதடா அப்படின்னு சொல்லுவார் என் குருநாதர். நான் எதையும் நான் இதெல்லாம் வாங்கிட்டேன், வாங்கி இப்படியே ஒரு மறைமுகமாக இருக்க வேண்டியதில்லை, இது எல்லாரும் தெரிந்து கொள்ளட்டும் என்று தான் எல்லாருக்கும் அந்த மருந்தை நான் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. கொல்லி வைக்கும் பிள்ளைக்கும் சொல்லாதேங்கிற மருந்தை கூட நான் சொல்லிட்டேன். அதெல்லாம் வந்து வைராக்கிய முறை. ரசத்தெல்லாம் பழசானத்தெல்லாம் சர்வசாதாரணமா கையாடுவாங்க. அதே மாதிரியே நானும் கையாளுவேன். எல்லா பழசானத்தையும் சர்வசாதாரணமா கையாளுவேன். என்ன இப்ப ரசம் இருக்குன்னா ரசம்லாம் நல்ல அருமையான முறை, அதெல்லாம் வந்து அப்படியே விட்டா பிடிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட அந்த மருந்தெல்லாம் எப்படி பிடிக்கணும், எப்படி எடுக்கணும், அந்த ரசத்தை ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு செகண்டில் அந்த ரசத்தை அப்படியே மடிச்சு பவுடர் ஆக்கிடுவேன். ஒரே ஒரு செகண்ட் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி என்னுடைய குருநாதர்கள்லாம் என்கிட்ட கொடுத்த கலைகள்லாம் இருக்குது மக்களே. நீங்களாம் இதை வந்து நீங்களாம் சிறப்பாக என்னுடைய வீடியோவை வந்து நீங்க கடைசி வரைக்கும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல்கள் இருக்கும். நீங்க நல்ல ஒரு எதிர்காலத்துல யாருக்கும் நீங்க அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்களை நீங்க எடுத்து பிடிச்சு கையாளலாம். அந்த மாதிரி உள்ள மருந்துகள்லாம் உங்களுக்கு நான் நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன் மக்களே. இந்த புலிப்பாணி பரசுராமன் அனைவருக்கும் உங்களுக்கு இது என்கிட்ட இருக்கிற மருந்தை பூரா கொடுத்துடணும், அதுதான். அதனால மாணாக்கர்களே, நீங்க எல்லாம் இதெல்லாம் சிறப்பாக தெரிந்து தெளிவு, நீங்க எல்லாம் எல்லாரும் அனைவரும் நீங்க தெளிவு பெறணும் என்பதற்காக தான் வந்து நான் இந்த மருந்துகளை நான் சொல்லியிருக்கேன் மக்களே. சகோதர சகோதரிகளே, நல்ல அற்புதமான மருந்து இந்த மருந்தெல்லாம், நான் சொல்ற மருந்தெல்லாம், இந்த மருந்தெல்லாம் நீங்க எல்லாம் பார்த்து செய்யணும். வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆக்கணும், அதான் என்னுடைய லட்சியம்.
நிறைய பேர் சொல்றாங்க, ஐயா நான் பேர் போயிட்டேன், நான் வந்து 2 வருஷமா மருந்து சாப்பிட்றேன், என் கிட்னி போயிடுச்சுன்றாங்க. கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் சித்த மருத்துவத்துல சிறப்பான மருந்துகளாக இருக்குது. ஒரு மனிதனுக்கு மலச்சிக்கல் இல்லாம நீங்க பாத்துக்கணும். மலச்சிக்கல் வரக்கூடாது, அது மெயின் காரணம். மலச்சிக்கல் வந்துட்டால் பல சிக்கலை உண்டாக்கி விடும் மக்களே. அதுக்காக தான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. வாத பித்த சிலேத்மம், வாதம் பித்தம் சிலேத்மம். ஆனா இன்றைய வகுப்பு வந்து பித்தத்தை பத்தி தான் சொல்ல போறேன், இருந்தாலும் கேட்டுங்க. பித்தம் தலைக்கு ஏறிட்டாக்க பைத்தியம் ஆயிடுவான். பித்தம் தலைக்கு ஏறிட்டா பைத்தியம் ஆயிடுவான், மயக்கம் வரும், பிராந்தம், மலையாளத்துல பிராந்தம் அப்படின்னுவான், கிறுக்குன்னுவான் மலையாளத்துல. கிளே இதுலே அந்த மாதிரி எல்லாம் அந்த நோய்களெல்லாம் நீங்க ஆட்கொள்ள வேண்டியதில்லை. நான் சொல்றதெல்லாம் நல்ல சிறப்பான மருந்துகள். அதுதான் சொல்லியிருக்கார் சித்தர்கள் சொல்லுகிறார், ஓம் என்ற மலக்கட்டை கடிய வைத்தால் இந்த உடலில் உள்ள உபாதையெல்லாம் ஓடிப்போச்சு. தான் என்ற சிறு நீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு. கூம் என்ற உமிழ்நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் கலங்கமற்றால் கொல்ல வந்த காலனியே வெல்லலாமே. அகத்திய பெருமானை சிறப்பாக சொல்லியிருப்பார்கள், 18 சித்தர்களும் சொல்லியிருப்பாங்க மக்களே. அதனால இன்று உங்களுக்கு நான் கொடுக்க போறது பித்தம். பித்தத்துல எத்தனை வகை இருக்கு? 40 வகை இருக்குது பித்தத்துல மக்களே, 40 வகை. அந்த 40 வகை பித்தத்தையும் ஒரே அடியாக அடிக்கக்கூடிய மருந்து தான் நீங்க நான் சொல்ல போறேன். பித்தம் இப்போ பைத்தியமாக எல்லாம் தெரியுறாங்க இல்லையா? அவங்க எல்லாம் மனப்பிராந்தத்தோட, பிராந்தம், மனப்பிராந்தம் சொல்லுவோம், பிராந்தம்னாலே பைத்தியம். அவங்க எல்லாம் பித்தம் தலைக்கு ஏறிடும், அந்த பித்த நோய். அதே பேசுவாங்க. யாராச்சும் ஒண்ணு ஆரம்பத்துல ஒண்ணு ஏதாவது அவங்களுக்கு தீங்கு இழைச்சிருப்பாங்க, அதையே மனசுல அப்படியே அதையே போட்டு அதையே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவனை வெட்டணும், அவனை குத்தணும், அவனை வெட்டணும், அவனை குத்தணும், அவனை வெட்டணும், அவனை குத்தணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு அப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த பித்தம் தலைக்கு ஏறிட்டா ஓகே. அந்த மாதிரி உள்ள ஒரு பெரிய நோய்களெல்லாம் நீங்க வந்து சர்வசாதாரணமாக நீங்க அந்த மருந்து, அந்த நோயை தீர்க்கக்கூடிய மருந்துகள் தான் இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போறேன் மக்களே. இதெல்லாம் நீங்க வந்து சிறப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள்.
நல்ல ஒரு மருந்து, அருமருந்து. இந்த மருந்தெல்லாம் அருமருந்து, நல்ல ஒரு பெரிய மருந்துகள். என்னுடைய குருநாதர்கள் எனக்கு வந்து அப்பட்டமாக எனக்கு சொல்லிக் கொடுத்த மருந்துகள்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து ரொம்ப தெல்லம் தெளிவாக நான் சொல்றேன் மக்களே. என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளே, நான் சொல்வது பெரிய பெரிய ஜாம்பவான் வைத்தியெல்லாம் எல்லாம் பாருங்க, சும்மா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க சொல்றதை நான் ஏற்று அதையும் நான் மாத்துவேன். அதனால என்னுடைய குருநாதர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த மருந்துகள்லாம் அப்படியே தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிற மக்களே. நல்ல ஒரு மருந்து, அருமையான மருந்து, இது சித்தர்கள் மருந்து. அந்த பித்தம் 40 வகை, அந்த 40 வகையான பித்தத்திற்கும் மூதண்ட தைலம், மூதண்ட தைலம். மாணாக்கர்களே, மூதண்டம்னு சொன்னா உங்களுக்கு சிலருக்கு தெரியும், சில வைத்தியர்களுக்கு தெரியும், சில பேருக்கு தெரியும். உங்களுக்கு மூதண்டம்னா யாரு சரியா புரியாது உங்களுக்கு மக்களே, புதிதாக வந்தவர்களுக்கு தெரியாது, சில மருத்துவர்களுக்கு தெரியும். அதுவும் எல்லா மருத்துவருக்கும் தெரியறதில்ல. ஏதோ அவங்கெல்லாம் வந்து அகராதியை பார்த்து இதுக்குன்னு தனியாக ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் என்னென்ன பல பேர்கள் உண்டு. மூதண்டம்னாக்கா அருகம்புல்லுக்கு பேர் தான் மூதண்டம். மூதண்டம் உலகத்துல முதன்மையான ஒரு புல்லு. அதனாலதான் வந்து விநாயகருக்கு அந்த புல்லை கொண்டு நம்ம வந்து சாத்துறோம். அது பெரிய மருந்து. உடம்பெல்லாம் உஷ்ணமாயிடுச்சுன்னா கொண்டு வந்து ஒரு கைப்பிடி அருகம்புல்லை கொண்டு வந்து நல்லா கொதிக்க வச்சு குடிச்சுன்னா உடம்புல இருக்கிற உஷ்ணமெல்லாம் போயிடும். மாணாக்கர்களே, இதெல்லாம் வந்து தெளிவாக இது
கோரக்கர், தன்வந்திரி, அகத்தி எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
மக்களே, சிறப்பாக இந்த மருந்தனை வந்து உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக சொல்றேன். மாணாக்கர்களே, யாராச்சும் தயவு செய்து அப்ப வீடியோ சொல்லும் போது யாரும் அதெல்லாம் பார்த்துட்டு இருங்க, அப்புறம் பொறுமையா கூப்பிடுங்க. அந்த மூதண்ட தைலம் இதை பத்தி நான் உங்களுக்கு சிறப்பாக சொல்றேன், நன்றாக கவனமாக கேளுங்கள் மக்களே. அருகம் வேறு, அருகம் புல்லுனுடைய வேறு, அருக புல்லோட வேறு.
40 பழம் எடுத்துக்கங்க.
அருகம் புல்லோட வேறு.
அருகம் புல்லோட வேறு 40 பழம். 40 பழம்னா 4 3 12 120, 1200 கிராமு. 4 5 20, 200 கிராமு. அப்போ 1 கிலோ 400 கிராம் அருகம்புல்லோட வேறு. அருகம் மூதண்டான்னு பேரு, மூதண்டன்னு பேரு. அந்த மூதண்ட வேறு 40 பழம், 1 கிலோ 400 கிராம், 1400 கிராம். அதில் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மிளகு 10 பழம். மிளகு 350 கிராம் மிளகு. மக்களே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மிளகு 10 பழம் 350 கிராம். வெந்தயம், வெந்தயம் வெந்தயம் எத்தனை கிராமு? 2.25 பழம். எடுத்து 2.5 பழமா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல மிளகுல 4ல் 1, 2.5 பழம். மிளகுல 4ல் 1 பங்கு. இப்போ அருகம்புல் வேறு எடுத்திருக்கீங்க 40 பழம், அதுல 4ல் 1 10 பழம் மிளகு. மிளகு எடுத்திருக்கீங்க, அதுல அது 10 பழம், அதுல 4ல் 1 2.5 பழம். இவையெல்லாம் அதுல 16 படி தண்ணி, 16 படி தண்ணி, பெரிய படி தண்ணியால 16 படி தண்ணீர் விட்டு இந்த மூதண்டத்தெல்லாம் நல்லா செஞ்சு உள்ளார போட்டுட்டு இந்த வேர்களை போட்டுட்டு மிளகெல்லாம் நன்றாக நசுக்கி உடைச்சி அந்த வெந்தயம் வெந்தயம் 2.5 பழம், 35 35 70 70, அதில் ஒரு அரை பழம்.
கிட்டத்தட்ட ஒரு 90 கிராம் எடுத்துக்கங்க வெந்தயம். இது எல்லாத்தையும் நன்றாக அதை இடித்து நல்லா தூளாக்கி நீங்கள் அதை என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா 16 படி தண்ணி எடுக்கணும். 16 படி. நம்ம லிட்டருக்கு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 லிட்டர் எடுத்து, அது பெரிய படியால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 லிட்டர் தண்ணி பெரிய வடா பெரிய சால் பானை எடுத்துங்க. அந்த சால் பானையில இந்த பொருளை பூரா அதில் கொட்டி அதில் போடுங்க. அது நல்லா அந்த இதெல்லாம் எல்லாம் போட்டு நல்லா எரியணும். நன்றாக எரிஞ்சு அது நல்லா சுண்டி வரணும். எந்த அளவுக்கு எரிக்கிறோமோ அந்த அளவுக்கு பவரேஷன் கூட கூட. மாணாக்கர்களே, நான் சொல்வதை கவனமாக அதை கேளுங்கள். கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெல்லம் தெளிவாக இருக்கும் மக்களே. இந்த அருமை சகோதர சகோதரிகளே, அத ஒரு ரெண்டு படி வர்ற அளவுக்கு நீங்க அதை அப்படியே அதை காய்ச்சி அழகா அதை எடுத்துக்கங்க மக்களே. 2 படி வர்ற அளவுக்கு அழகா அதை காய்ச்சி அதை எடுத்துக்கங்க. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு படி ஒரு 1.5 லிட்டர் சேர்த்துருங்க. சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு 1.5 லிட்டர் சேர்த்துருங்க. அதுல நல்லெண்ணெயை சேர்த்து அதுல அந்த ஏற்கனவே அந்த கியாழம் 2 லிட்டர், அந்த 2 லிட்டர் வச்சிருக்கீங்களே, அது நல்லா வடிகட்டி அந்த வடிகட்டினதுல இந்த எண்ணெயை அதில் சேர்த்து நல்லா கடாயில வச்சு ஒரே மரத்து விறகால பக்குவமாக பதமாக எரிக்கணும் மக்களே. பக்குவமாக பதமாக எரிக்கணும். ஒரு மரத்து விறகால தான் எரிக்கணும். நீங்க எதில் எரிச்சாலும் சரி. அப்படி எரிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த எண்ணெயில சும்மா அது நல்ல ஒரு பக்குவமா மெழுகு பதமாக எடுத்து பார்த்தீங்கன்னா
ஒரு மெழுகு பதமாக வரும். அந்த வடிகட்டினதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு மெழுகு பதமாக வரும்.
அந்த பக்குவத்தில் நீங்கள் அதை எடுத்து அதை வடிகட்டி விநாயகருக்கும் பைரவருக்கும் பூஜை செய்து அந்த தைலத்தை எடுத்து தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா 40 வகையான பித்தங்கள் பூரா போயிடும், பைத்தியமெல்லாம் தெளிஞ்சிடும். 21 வகையான மேகங்கள் போயிடும். 21 வகையான மேகங்கள் போகும். 80 வகையான நோய்கள், பல நோய்கள், பல ரோகங்கள்லாம் போயிடும். இதுக்கு வந்து பத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்லு சாராயம் புகை பொடி, கல்லு சாராயம் புகை பொடி, கடுகு எண்ணெய், மீன், கருவாடு முதலிய. அடுத்தது இச்சாப்பத்தியம், பெண் ஆசை, பெண்கள் போகம் இருக்கக்கூடாது, போகத்தை நீக்க வேண்டும். நம்ம வந்து பண்ற வேண்டிய பெரிய மகா சந்தனாதினு ஒரு தைலம் பண்ணுவோம். மகா சந்தனாதினு தைலம், அதை விட இது பன்மடங்குன்னு சொல்றாரு சித்தர்கள். அதை விட இது பன்மடங்கு மருந்து. மக்களே, மாணாக்கர்களே, இந்த மருந்தெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிற மக்களே. நல்ல இந்த நேரத்துல நல்ல அருமருந்து. யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்ல இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல அருமையான மருந்துகளை நான் சொல்லியிருக்கிறேன் மக்களே, மாணாக்கர்களே. நான் உங்களுக்கு சொல்றேன். சந்தோஷம், வாழ்த்துக்கள் மக்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலடி போற்றி வாழ்க வாழ்க மக்களே. எல்லாம் நீடூடி வாழணும், மருந்துகளை செய்யணும். நல்ல இந்த மருந்துன்னா சிறப்பான நல்ல ஒரு சிறந்த ஒரு மருந்து இந்த மருந்து. நீங்க எல்லாம் இன்னொரு தரம் நன்றாக சொல்றேன், நல்லா கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்க மக்களே. 40 பழம் அருகம் வேறு, அருகம்புல்லு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அருகம்புல் வேறு நிறைய கிடைக்கும் மக்களே. இந்த மணல்ல இல்லை ஏறு விழுவாங்க, அந்த நேரத்தில் போனீங்கன்னா அப்படியே பார்த்து கரெக்டாக அப்படியே அந்த அதெல்லாம் பார்த்து நீங்கள் பொறுக்கி கொண்டு வரலாம். எடுத்தாந்து வச்சு அப்படியே தண்ணியில் நல்லா அழைச்சிட்டு அதை எடுத்து வச்சிங்க. மணலில் மணல் அருவக்கட்டை பல்லாட்டிக்கெல்லாம் அந்த கடலைக்கெல்லாம் ஓட்டுவாங்க. அதில் பார்த்து அரிச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும். அருவங்கட்டை வேறு கொண்டாந்து வச்சுக்கிட்டு பெரிய மருந்து.
அதுமாதிரி மிளகு 10 பழம், அருகவேறு 40 பழம், மிளகு 10 பழம், வெந்தயம் 2.5 பழம். அதில் 4, அதுலேயும் 4ல் ஒரு ஒரு பங்கு, அதுலேயும் 4ல் ஒரு ஒரு பங்கு எடுத்து மிளகெல்லாம் நல்லா உடச்சி போட்டு அரைச்சி, வெந்தயத்தை நல்லா வரி எல்லாம் உடச்சி எல்லாம் எடுத்து போட்டு அரைச்சி பக்குவமாக பதமாக எடுத்து அதை நீங்கள் அதை எண்ணெய் அதை வந்து தண்ணியை ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 24 லிட்டர் தண்ணி எடுத்து அதை ஊற்றி அதை பக்குவமாக அதை எடுத்து அதை 2 படியாக காய்ச்சி ஒரு சுண்டை காய்ச்சி ஒரு மரத்து விறகால அதை வடிகட்டி, அந்த வடிகட்டினதில் அந்த இதில் எண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெய் எள்ளெண்ணெய் நீங்கள் நீங்களே ஆடி எடுத்துக்கலாம். இல்லை சுத்தமாக கண்ணு முன்னால் ஆடின நல்ல எண்ணெயாக பார்த்து நீங்கள் அதை வாங்கி அதை எடுத்துட்டு வந்து தைலத்தை அதில் ஊற்றி அதை பக்குவமாக அதை பதமாக நீங்கள் அதை காய்ச்சி நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து மெழுகு பதத்தில் காய்ச்சி எடுத்துக்கணும் மக்களே, மாணாக்கர்களே. அதை காய்ச்சி எடுத்து சிறப்பாக அந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா போதும். தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா போதும். 40 வகையான பித்தம் சம்பந்தப்பட்ட பைத்தியமெல்லாம் தெளிஞ்சிரும், பைத்தியமெல்லாம் தெளிஞ்சிரும். மேக வகைகள் 21 பலவிதமான நோய்கள் போகும். சக்கரை வியாதி கூட போகும். அது இல்லையா, தலையில தேய்ச்சி கொடுக்கறது மூளை, உங்களுடைய மூளையை வந்து சுத்தமாக நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். உங்களுடைய மூளை வந்து சூடு ஏறாது. அப்பேற்பட்ட ஒரு தைலம் இது. இந்த தைலம் யாரும் சொல்லாத ஒரு தைலத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் மாணாக்கர்களே, என் மக்களே, என் அருமை தோழர்களே. இந்த மருந்துன்னா பெரிய தைலம். சந்தனாதி தைலத்தை விட பன்மடங்கு பெரியதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. சந்தனாதி தைலம் பெரிய தைலம், அதுல ஏகப்பட்ட சரக்குகள்லாம் வரும் சந்தனாதி தைலம். இது அப்படி இல்லை. என்ன இந்த மாதிரி தைலத்தை சிறப்பாக சொல்லியிருக்கேன் என் மக்களே, என் அருமை தோழர்களே. இதெல்லாம் நீங்கள் சிறப்பாக செய்து காய்ச்சி தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. இச்சாப்பத்தியம், கறி மீன், மீன் கருவாடு, வெத்தலைப்பாக்கு, புகையிலை, கல், சாராயம் இப்படியெல்லாம் அதை குடிக்கக்கூடாது. குடிச்சிட்டாக்கா அந்த மருந்தெல்லாம் முறிஞ்சிடும். பல விதமான சில ஆகும். இந்த மாதிரி பத்தியத்தோடு இந்த தைலத்தை நீங்கள் தேய்ச்சி மொழி வந்தீங்கன்னா உங்களுடைய உடம்பெல்லாம் அப்படியே ஜக ஜக ஜகன்னு மின்னும், அப்படியே சிறப்பாக இருக்கும் மக்களே. நல்ல அருமையான இந்த மருந்து. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வைராக்கிய முறை, இதெல்லாம் வைராக்கிய முறையாக சொன்ன ஒரு மருந்து இந்த என்கிட்ட உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். யாரும் சொல்லாத, அவங்களே தான் வச்சிருப்பாங்க, அவங்களே தான் சொல்லி தருவாங்க. முக்கியமான நல்ல சீடர்களை அவங்ககிட்ட நல்ல அருமையான சீடர்கள் இருந்தாங்க, அவங்கள சொல்லுவாங்க. என்னை வந்து பல கோடிக்கணக்கான மக்கள் நீங்கள் பார்க்குறீங்க, கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க, எல்லார்கிட்டையும் நான் சொல்கிறேன். ராமானுஜர் சொன்ன மாதிரி எல்லாரும் பலன் பெறட்டும். ராமானுஜர்கிட்ட அவர் குருநாதர் யார்ட்டையும் சொல்லாதடா இந்த மந்திரத்தை அப்படின்னு சொல்றார். ஓம் நமோ நாராயணா அப்படின்ற ஒரு மந்திரம் சொல்லி நீயே ஜபிச்சுக்கிட்டே இருறா சொல்றா, சொல்லிட்டே இருறா மனசுக்குள்ளாரேன்னு சொன்னாங்க. இது மக்கள் பூரா எல்லாமே சொல்லட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு மேலே கோபுரத்து மேலே ஏறி, மக்களே எல்லாரும் வாங்க, இது என் குருநாதர் சொன்ன மந்திரம் என் தலை வெடிச்சிட்டுன்னு சொல்லுகிறாரு பாருங்கன்னு சொல்லுவார். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லுவார். அதை போல மக்களே, என் மாணாக்கர்களே, உங்களுக்கு எல்லாருமே இது பல கோடி மக்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். இது இன்னும் எத்தனை கோடி பார்ப்பீங்களோ அத்தனை கோடி கணக்கான மக்களை பார்க்க போறீங்க. நல்ல அருமையான அருமருந்து, இதெல்லாம் பெருமருந்து. இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பாக அப்படியே நான் சொல்ல சொல்ல அப்படியே சொன்னதெல்லாம் நல்லா என்னுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாமல் பார்த்து அதெல்லாம் எடுத்து அதை எழுதி வச்சுட்டீங்கன்னா போதும், நல்லாயிருக்கும் மக்களே. என் அருமை தோழர்களே, சிறப்பாக இது பாருங்கள். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மறுபடி போற்றி வாழ்க வாழ்க மக்களே. வணக்கம், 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 வணக்கம். என்ன?